நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாங்க, மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ஓஏக்கான இன்டர்வியூவில் என்னென்ன கொஸ்டின் கேட்பாங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது பார்ட் டூ வீடியோங்க. பார்ட் ஒன் வீடியோவில் வந்து நம்ம எப்படி இன்டர்வியூ அப்ரோச் பண்ணணும்னு சொல்லி ஒரு ஃபார்மேட் பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து இன்டர்வியூ என்னென்ன கொஸ்டின் கேட்பாங்கன்னு சொல்லி பார்ட் டூ வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னொரு வீடியோவில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்ப்ளனேஷனோட கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? மறக்காமல் சப்போஸ் இன்டர்வியூ டேட் வந்துச்சுனாலே ஒரு டென் டேஸ்க்குள்ளே தான் இருக்குங்க. நம்ம அதுக்குள்ளே எல்லாமே கற்றுக்க முடியாது. இப்போ இருந்தே பொறுமையாக ஹேண்டில் பண்ணி போய்க்கலாம். ஓகேங்களா? அதனால தான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் மார்க் இன்டர்வியூ ஃபார்மேட்டில் கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் பண்ணி வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிடுங்க. வாங்க இன்டர் டேரெக்டாக கொஷின் கேட்கலாம். நம்ம ஆல்ரெடி ஒரு ஃபிஃப்டீன் கொஷினாட்டம் இந்த பிடிஎஃப் பண்ணி வச்சுக்கிறோம். இந்த பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷனை தேவைப்படுச்சுன்னா சொல்லுங்கள், நான் கூட ஆட் பண்ணி விட்டுறேன். ஓகேங்களா? உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன், இல்லை டிஸ்கிரிப்ஷன் ஆட் பண்ணி விட்டுறேன். உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு உங்களோட செல்ஃப் இன்ட்ரோ பற்றி கேட்பாங்க. உங்களோட செல்ஃப் இன்ட்ரோ வந்து டீட்டெயிலாக உங்களோட நேம் என்ன, ப்ளஸ் நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள், ப்ளஸ் நீங்கள் என்ன படிச்சுக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னா கூட போதுமானது. உங்களோட செல்ஃப் இன்ட்ரோ வந்து தேர்ட்டி டு ஃபார்ட்டி செகண்ட்குள்ளே நீங்கள் மேக்ஸிமம் அப்ரோச் பண்ணுற மாதிரி சொல்லிடுங்க. ஓகேங்களா? ரொம்ப அதிகமாகவும் சொல்ல வேண்டாம். உங்களை பற்றி எனக்கு டீட்டெயில்ஸ் என்ன அவங்களுக்கு அப்ரோச் பண்ணணுமோ அதை மட்டும் சொன்ன சொன்னீங்கன்னா போதுமானதுங்க. நெக்ஸ்ட்டு ஏன் இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்டிங்க்கு வேலைக்கு செல்ல வேண்டும்னு சொல்லி கேட்பாங்க. நீதிமன்றம் என்பது மரியாதைக்குரிய இடம். அரசு பணி மக்கள் சேவை செய்யவும் ஒழுக்கமான வாழ்க்கை நடத்தவும் இந்த வேலை எனக்கு மிகவும் பிடித்துள்ளதுன்னு சொல்லி சொல்ல. ஓகேங்களா? நீதிமன்றம்ங்கிறது மிகவும் மரியாதைக்குரிய இடம். எனக்கு வந்து அரசு பணியில் வேலை செய்வதற்கு எனக்கு ரொம்ப மிகுந்த ஆசை உள்ளதுனால இந்த போஸ்டிங் நான் அப்ரோச் பண்ணுன்னு சொல்லி சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டோட வேலை என்னன்னு சொல்லி கேட்டால், ஆஃபீஸை அவரோட ஆஃபீஸ் ஃபுல்லு நீட்டாக சுத்தமாக வச்சுக்கிறது, அவருக்கு அவருக்கு கேட்குற ஹெல்ப் எல்லாமே பண்ணித்தரது, ஆஃபீஸ் ஒர்க் ப்ளஸ் அவர் one or two personal work சொன்னாலுமே சில டைம் நீங்கள் செய்வீங்களான்னு சொல்லி கேட்டிங்கன்னா செய்வேன்னு சொல்லி சொல்லணும். ஓகேங்களா? ப்ளஸ் வந்து ஆஃபீஸை நீட்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, அவர் ஏதோ ஒரு ஃபைல் கொடுத்தானா மூவ் பண்ணுறது எல்லாமே நீங்கள் மேக்ஸிமம் எந்த ஒரு ஒர்க் கொடுத்தாலும் நான் ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணி கொடுத்துருவேன்னு சொல்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வந்து நீதிமன்றத்தோட என்விரான்மெண்ட்டு சுற்றுச்சூழல் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆம், நீதிமன்றத்தில் ஒழுக்கம் மற்றும் கட்டுப்பாடும் உள்ள சூழ்நிலை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எனக்கு இந்த போஸ்டிங் கிடச்சிச்சின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த போஸ்டிங் நீட்டாக அந்த போஸ்டிங்க்கு என்னென்ன ஒர்க் பண்ணணுமோ அந்த ஒர்க்கை நீட்னஸாக பண்ணிடுவேன்னு சொல்லி சொல்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு நைட் டியூட்டி அல்லது ஓவர் டைம் செய்ய முடியுமா இல்லை செய்ய மாட்டிங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எதுவாக இருந்தாலுமே என்னால் ஹேண்டில் பண்ணி செய்ய முடியும். நைட் டியூட்டியாக இருந்துச்சுனாலும் ஓகே. ப்ளஸ் ஒரு ஒர்க்கை வந்து பண்ணும்போது ஓவர் டைம் ஆயிடுச்சுனாலும் அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்து தான் நான் வீட்டுக்கு செல்லுவேன். அந்த ஒர்க்கை பாதியே விட்டுட்டு வீட்டுக்கு செல்ல மாட்டேன். என்கிட்ட ஒரு ஒர்க் ப்ராப்பராக கொடுக்கும்போது அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிடுவேன்னு சொல்லி நீட்னஸாக நீங்கள் தெளிவாக ஸ்ட்ராங்காக உங்களோட ஆன்சரை சொல்லணுங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப டிப்ரெஷனாக இருந்துச்சு, டிப்ரெஷன் வந்துச்சுன்னா எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நிதான் ஒரு ஒர்க் கொடுக்கும்போது உங்களுக்கு டிப்ரெஷனாக இருந்துச்சுன்னா அந்த அந்த ஒர்க்கை நிதானமாக யோசிச்சா அந்த ஒர்க்கை என்னால் ப்ராப்பராக எப்படி பண்ணணும்னு சொல்லி தெரியலனா பெரிய மேலதிகாரிகிட்ட கேட்டு அந்த அவங்க என்ன சொன்னாங்களோ அதை கேட்டு அதை ஃபாலோ பண்ணி அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவேன்னு சொல்லி சொல்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. நேர்மை, நேரத்துக்கு நேரம் கட நேரம் எவ்வளோ ஆனாலுமே அதை கண்டுக்காமல் அந்த ஒர்க்கை ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவேன்னு சொல்லி சொல்கிறதுங்க. மேலதிகாரிகள் மரியாதை கொடுப்பேன், ப்ளஸ் கொடுக்கப்பட்ட பணியை முழுமையாக முடிச்சுட்டு தான் என் என்னோட எந்த ஒர்க் இருக்குது இருந்தாலும் நான் பண்ணுவேன்னு சொல்லி சொல்கிறதுங்க. நெக்ஸ்ட் உங்களோட வீக்னஸ் எதுனா, என்கிட்ட ஒரு ஒர்க் கொடுத்தாங்கன்னா நேரம் கிடக்காமல் அந்த ஒர்க்கை ஃபுல்லு கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கறது தான் என்னோடய வீக்னஸ். எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவேன்னு சொல்லி சொல்கிறதுங்க. அதான் என்னோடய வீக்னஸ். நீங்கள் உங்களுக்கு என்ன வீக்னஸ் இருக்கோ அதை நீங்கள் சொல்லாங்க. நெக்ஸ்ட்டு நீதிமன்றத்தோட ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. நிச்சயமாக நீதிமன்றத்தோட ஒழுக்கம் மற்றும் க அனைத்து நடை வழிமுறைகளையும் நான் கண்டிப்பாக பின்பற்றுவேன்னு சொல்லி சொல்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு தெரியாத வேலையை கொடுத்து அது எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. முதல்ல அந்த வேலையை எப்படி செய்யணும்னு சொல்லி மேலதிகாரிகிட்ட கேட்டு அந்த ஒர்க்கை ப்ராப்பராக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருன்னு சொல்லி சொல்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வந்து லாஸ்ட்டு கொஷினாக சொல்கிற ஒன் ஆர் கொஸ்டின், ஏன் இந்த போஸ்டிங் உங்களை நான் அப்ரோச் பண்ணணும்னு சொல்லி கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன ஆன்சர் சொல்லுவீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் யார் கரெக்டாக கமெண்ட் பண்ணீங்கன்னு சொல்லி. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு நம்ம எவ்வளோ கொஷின் பார்த்தாங்க, ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கொஷின் பார்த்தாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மார்க் இன்டர்வியூ ஃபார்மேட்டில் டேரெக்டாக இன்டர்வியூர் என்ன கேட்குறாங்க, நீங்கள் என்ன ஆன்சர் பண்ணணும்னு சொல்லி எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு கொஷின் கேட்டதுக்கு உங்களோட ஆன்சர் என்னன்னு சொல்லி, உங்களோட வீக்னஸ் உங்களோட ஸ்ட்ரென்த் என்னன்னு சொல்லி சொல்லுவீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களை ஏன் இந்த போஸ்டிங் அப்ரோச் பண்ண இந்த மூணு கொஷின் உங்களோட ஆன்சர் என்னவா இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யாரோட ஆன்சர் பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி பார்க்கலாங்க. சப்போஸ் உங்களோட நீங்கள் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா அதை நாங்கள் எப்படி கரெக்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி எங்கள் சைட்லேருந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் வீடியோ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஷினோட டீட்டெயிலாக வரேங்க. மறக்காமல் வீடியோ லைக் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் எந்த ஒரு அப்டேட்டும் வரலைங்க. இந்த வீடியோ நம்ம க்ரியேட் பண்ணுற வரைக்கும் நம்மளோட எம்ஹெச்சிசி வெப்சைட்டில் எந்த ஒரு அப்டேட்டும் வரல. தேர்ட்டீன் டிசம்பரோட ஸ்டாப் ஆகிருக்குது. ஓகேங்களா? நான் வந்துச்சுன்னா இன்ஃபார்ம் பண்ணுறேங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள்.